அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் கஷ்டமான வேலை எதை நீங்கள் பார்த்தீங்கன்னா பாத்திரம் க்ளீன் பண்ணுற வேலை தாங்க. பாத்திரம் க்ளீன் பண்ணுற வேலையும் ரொம்ப ஈஸியாக்கிடலாம். அது எப்படின்னு சொல்லி வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம சோப்பை தொட்டு தொட்டு பாத்திரம் க்ளீன் பண்ணாமல் இது போல் நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா கையுமே வலிக்காத அழகாக நீங்கள் சூப்பராக பாத்திரம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன சின்ன டிப்பாக இருந்தாலுமே கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டிப்பு எல்லாமே ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், அப்போ தாங்க பார்க்குறவங்களுக்குமே புரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிளிப் எடுத்திருக்கேன். நம்ம எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா இது போல் கிளிப்பு, நார்மல் கிளிப்பு, பட்டை கிளிப்பெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் தானே. இந்த மாதிரி நம்ம கிளிப்பு வாங்கி யூஸ் பண்ணும்போது அதிக முடி பிடிச்சி போட முடியாது. கம்மி முடியாக இருந்தாலுமே நம்ம பிடிச்சி போட முடியாது. அந்த மாதிரி நம்ம போட ட்ரை பண்ணும்போது ஒரு சில டைமில் கிளிப்பு உடஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். அந்த மாதிரி கிளிப்பு உடஞ்சி போகாமல் இருக்க ரொம்ப நாளைக்கு வச்சு நீங்கள் கிளிப்பு யூஸ் பண்ண கிளிப்பு வாங்கிட்டு வந்தோடனே பார்த்தீங்கன்னா அந்த கிளிப்பு பின்ன ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கு அடியில் நீங்கள் பாருங்கள், இது போல் பட்டையாக லூஸாக இருக்கும். அது மேலே கை வச்சாலே தெரியும். அதை நீங்கள் லைட்டாக ரெண்டு பக்கம் லைட்டாக நீங்கள் ஆட்டி விட்டுட்டு அந்த பட்டையக்கிற பின்னை மட்டும் நம்ம தனியாக எடுத்து போட்டுடலாம். இந்த பின்னை நீங்கள் தனியாக எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்போதும் போல் கிளிப்பு யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம கிளிப்பு யூஸ் பண்ணும்போது அதிகம் முடி பிடிச்சி போட முடியும். அது மட்டும் இல்லாமல் கிளிப்புமே நல்லா பிடிச்சிக்கவும் செய்யும். இதனால கிளிப்புமே உடஞ்சி போகாமல் இருக்கும். இந்த டிப்பு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வளையல் எடுத்திருக்கேன். நம்ம நிறைய பேர்லாம் பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைங்களும் அதுக்கப்புறம் பெரியவங்க எல்லாருமே மெட்டல் வளையல் நம்ம யூஸ் பண்ணும்போது ஒரு மாதிரி கலர் ஷேட் ஆகிடும். அப்படிலாம் வளையல் ஃபுல்லாகவே ஒரு மாதிரி நசுங்கி போன மாதிரி ஆகிடுங்க. அந்த மாதிரி வளையலை நீங்கள் தூக்கி போடாமல் இது போல் நீங்கள் ரீயூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பாப்போட வளையல் எடுத்திருக்கேன். இந்த வளையலை இது போல் அழகாக நம்ம அடுக்கி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பின்னுக்கு எடுத்துக்கலாங்க. பின்னுக்கு எடுத்துட்டு ரெண்டு ரெண்டு வளையலாக நம்ம இது போல் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு பின்னுக்கு பதிலாக நீங்கள் நூல் வச்சு கட்டியும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அது உங்களோட இஷ்டம் தாங்க. இப்போ நம்ம இந்த வலை அழகாக நம்ம ஜாயின் பண்ணியாச்சு. இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். உங்கள் வீட்டில் ஏதாச்சும் ரூமுக்குள்ளே ஒரு ஆணியில் அடிச்சிருப்பீங்க இல்லையா, அந்த ஆணில் இந்த வலையில் நீங்கள் வச்சு விட்டுருங்க. நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய கிளிப்பு, வளையல், செயின் எல்லாமே இதுக்குள்ளே நீங்கள் மாட்டி வச்சுட்டா எடுக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். பார்க்கவுமே ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம நிறைய பேர்ட்டில் பார்த்தீங்கன்னா ஷூ அதுக்கப்புறம் செப்பல்லாம் வாங்கும்போது பாக்ஸ்லாம் போட்டு தருவாங்க இல்லையா, அந்த பாக்ஸை நீங்கள் கீழே தூக்கி போடாமல் இதை வச்சு நம்ம எப்படி யூஸ் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இந்த பாக்ஸை நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணுற மாதிரி அட்டையெல்லாம் இருக்கும் இல்லையா, மூணா பக்கமும் அந்த அட்டையை நம்ம கத்திரிக்கோள் வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க.
இந்த மாதிரி நம்ம எல்லா பக்கமும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த பாக்ஸுக்கு நம்ம மூடி போடுற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த அட்டையை நீங்கள் இதுக்குள்ளேயே நீங்கள் வச்சு விட்டுக்கணும். இதுக்குள்ளே நீங்கள் வச்சு விட்டிங்கன்னா அந்த அட்டை பாக்ஸு ரொம்ப நாளைக்கு உழைக்கும். அதுக்காகத்தாங்க இந்த மாதிரி நம்ம வச்சு விட்ட பின்னாடி இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய சாக்ஸு, மாஸ்க்கு, உங்களுக்கு என்ன பொருள் நீங்கள் வைக்கணும்னு தோணுதோ இந்த பாக்ஸுக்குள்ளே நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். இதனால டைமும் சேவ் ஆகும், ஸ்பேஸும் டைம் ஆகும், டக்குன்னு எடுக்கிறதுக்குமே ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சாக்ஸு, இன்னொரு பக்கம் மாஸ்க்கு, அதுக்கப்புறம் இடையில ஒரு அட்டை மட்டும் நான் வச்சு விட்டுக்கிட்டேன். இது உங்களுக்கு எங்கே இருக்குமோ அங்கே கொண்டு போய் இந்த அட்டை பாக்ஸை நீங்கள் வச்சு விட்டுக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம முன்னாடி அட்டை பாக்ஸ் கட் பண்ணோம் இல்லையா, அந்த அட்டை பாக்ஸுக்குள்ளே வெங்காயம் பூண்டு போட்டு வச்சாலும் ரொம்ப நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், சீக்கிரமாக கெட்டும் போகாது. இது ஒரு ஆர்கனைசரும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. அதனால கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு எங்கே தேவையோ அங்கே கொண்டு போய் இந்த பாக்ஸை நீங்கள் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். நம்ம நிறைய பொருட்களை பார்த்தீங்கன்னா கடையில் வாங்கிட்டு வந்து மிளகாய்த்தூள் ஸ்டோர் பண்ணி வச்சாலும் சரி, அப்போல்லாம் நம்மளே அரைச்சி நம்ம மிளகாய்த்தூள் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சாலே சரிங்க, ஒரு கொஞ்ச நாள் மட்டுமே நல்லாயிருக்கும். நாளாக நாளாக மிளகாய்த்தூளில் சீக்கிரமாக வண்டுங்க, அதுக்கப்புறம் புழு வந்துருங்க. அந்த மாதிரி வண்டு வராமல் இருக்க, புழு வராமல் இருக்க, நூலாம்படை வராமல் இருக்க மறக்காமல் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. மிளகாய்த்தூள் நீங்கள் அரைச்சோன்னே பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 20 போல் நீங்கள் கிராம்பை நீங்கள் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு வாட்டி நீங்கள் மிளகாய்த்தூள் அடி வரைக்குமே ஒரு கரண்டி வச்சு நல்லா நம்ம கலக்கி விட்டுக்கணுங்க. இந்த மாதிரி நீங்கள் கலக்கி விட்ட பின்னாடி அதுக்கப்புறம் எப்போதும் போல் மூடி போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா இந்த மிளகாய்த்தூள் பக்கமே ஒரே ஒரு வண்டு கூட வராது. அதுவும் முக்கியமாக எத்தனை வருஷம் ஆனாலுமே மிளகாய்த்தூள் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் கஷ்டமான வேலை என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் முறிக்கிற வேலை தாங்க. முக்கியமாக பெரிய வெங்காயத்தோட சின்ன வெங்காயம் முறிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கையெல்லாம் ரொம்ப வலி எடுக்கும். நம்ம பெரிய விரல் யூஸ் பண்ணி வெங்காயத்தில் உரிக்கும் போது கை ரொம்ப வலிக்கும், எரிச்சல் எடுக்குங்க. அந்த மாதிரி எதுவுமே ஆகாமல் இருக்க ரொம்ப சுலபமாக வெங்காயத்தோல் உரிக்க இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எப்போதும் போல் ஒரு கத்தி எடுத்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் எடுத்துகிட்டு அந்த சின்ன வெங்காயத்தோட மேல் பாகம் கீழ் பாகம் ரெண்டு பக்கம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கட் பண்ணாலே அந்த வெங்காயத்தூள் அழகாக உறிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் வெங்காயம் உரிச்சிங்கன்னா எவ்வளோ வெங்காயம் வேணாலும் கை வலி இல்லாமல் உரிச்சு எடுத்துக்கலாங்க. அதனால கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மறக்காமல் இந்த டிப்பை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நான் எப்போதும் போல் ஒரு பிளேட் எடுத்துருக்கேன். ஆயில் அப்ளை பண்ணி இட்லி மாவு ஊற்றி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம நிறைய பிளேட்டில் பார்த்தோன்னா டேரெக்டாக இட்லி பிளேட்டுக்குள்ளே மாவு ஊற்றி நம்ம வேக வைக்கும்போது அந்த இட்லியை நம்ம எடுக்கணும்னாவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். முக்கியமாக நம்ம ஸ்பூன் வச்சு எடுத்தாலுமே அந்த இட்லி பார்த்தா அந்த இட்லி பிளேட்டுக்குள்ளே நிறைய ஒட்டிக்குங்க. அந்த இட்லி இல்லாமல் ஒரு மாதிரி அருந்து போன மாதிரி கிடைக்குங்க நமக்கு. அந்த மாதிரி இட்லி அருந்து போகாமல் இருக்கு. எப்படி நீங்கள் இட்லி ஊற்றுறீங்களோ அப்படியே அழகாக எடுத்துக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வெந்த இட்லி மேலே கொஞ்சமாக நீங்கள் தண்ணி தெளிச்சுட்டு ஒரு கப்பில் நம்ம தண்ணி எடுத்துக்கலாங்க. தண்ணி எடுத்துகிட்டு ஸ்பூன் நல்லா நனைச்சி நனைச்சி ஒவ்வொரு இட்லி ஓரங்களில் இது போல் நீங்கள் எடுத்துகிட்டா இட்லி எடுத்திங்கன்னா அந்த இட்லி அழுங்காமல் குலுங்காமல் அருந்து போகாமல் எப்படி நீங்கள் இட்லி ஊற்றினா அதே போல் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம இட்லி நம்ம எடுத்தோம்னா அடுத்த இடத்துல இட்லி ஊற்றுறதுக்கு இதை நம்ம கழுவவே தேவையில்ல. டேரெக்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு எப்போதும் போல் இன்னொரு இடத்துல நம்ம ஊற்றி வச்சுக்கலாங்க. இதனால் நமக்கு மறுபடியும் இட்லி பிளேட்டு க்ளீன் பண்ணுறது வேலை மிச்சமாகும், டைம் ரொம்பவே சேவ் ஆகும், எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் பாருங்கள், இட்லி ஃபுல்லாகவே ஒரு பிளேட்டுக்குள்ளே நான் மாற்றி வச்சுருக்கேன். அந்த இட்லி நீங்கள் எப்படி ஊற்றினா அதே போல் அதே ரவுண்ட் ஷேப்பில் அப்படியே கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பே என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம வீட்டிலே கஷ்டமான வேலைன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா துணி துவைக்கிறதும் அதுக்கப்புறம் பாத்திரம் க்ளீன் பண்ணுற வேலை தாங்க. இந்த ரெண்டு வேலை முடிஞ்சாலே வீட்டு ஃபுல்லாகவே நல்லா க்ளீனாக இருக்கும். முக்கியமாக பாத்திரம் க்ளீன் பண்ணால் ரொம்பவே கடுப்பாக இருக்குங்க. அந்த மாதிரி கடுப்பாகாமல் ரொம்ப ஜாலியாக பாத்திரம் க்ளீன் பண்ண இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எப்போதுமே நம்ம சோப்பை தொட்டு தொட்டு தானே பாத்திரம் க்ளீன் பண்ணுவோம். அந்த மாதிரி கையில் சோப்பை தொடாமல் இது போல் நீங்கள் பாத்திரம் க்ளீன் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி விம் சோப்பு ஒரு 10 ரூபாய் சோப்பில் ஒரு பாதி சோப்பு மட்டும் எடுத்துக்கிட்டேன். பாதி சோப்பை பார்த்தீங்கன்னா காய் துவர் பிளேடை வச்சு நான் சோப்பு ஃபுல்லாகவே துருவி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு கப்பு எடுத்துக்கலாங்க. ஒரு அகலமான கப்பு எடுத்துகிட்டு துருவின சோப்பு ஃபுல்லாகவே நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் இதுக்குள்ளே நீங்கள் பார்த்தா இட்லி யூஸ் பண்ணக்கூடிய சோடா தாங்க. ஒரு ஸ்பூனுக்கு மட்டும் இட்லி சோடா நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இது கூடவே நீங்கள் வினிகர் ஒரு 2 மூடி போல் மட்டும் சேர்த்துக்கலாங்க. ஒருவேளை உங்கள் வீட்டில் வினிகர் இல்லைன்னா அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு லெமன் ஜூஸ் ஃபுல்லாகவே நீங்கள் இதுக்குள்ளே புழிஞ்சு விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு குச்சி வச்சு நல்லா நம்ம கலக்கி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம நல்லா கலக்கி விட்ட பின்னாடி லைட்டாக சூடு பண்ண தண்ணி ஒரு சொம்பு போல் மட்டும் நான் ஊற்றிக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றி விட்ட பின்னாடி ஒரு குச்சி வச்சு நல்லா நம்ம கலக்கி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா நல்லா கலக்கி விட்ட பின்னாடி இன்னொரு சொம்பு போல் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு லைட்டாக சூடு ஆறதுமே நம்ம கை வச்சுட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது அந்த சோப்பு ஃபுல்லாகவே நல்லா கரைஞ்சி வந்துருங்க. பாருங்கள், இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஒரு டம்ளர் எடுத்துக்கலாங்க. டம்ளர் எடுத்துகிட்டு நம்ம பாலெல்லாம் ஆற்றோலையும் அது போல் அந்த சோப்பு எடுத்து நல்லா நீங்கள் ஆற்றி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கலாங்க. நீங்கள் பெரிய வாட்டர் பாட்டில், சின்ன வாட்டர் பாட்டில் எதுனாலும் எடுத்துக்கலாங்க. இந்த லிக்விட் ஃபுல்லாகவே நம்ம பாட்டில் ஃபுல்லாக ஊற்றி விட்டுக்கலாம்.
இப்போ நம்ம இந்த லிக்விட் ஃபுல்லாகவே பாட்டிலுக்குள்ளே ஊற்றியாச்சுங்க. அதுக்கப்புறம் இந்த பாட்டில் மூடி இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் சின்ன சின்ன ஹோல்ஸாக நீங்கள் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். மிச்சக்கிற லிக்விட் நீங்கள் பெரிய பாட்டில் நீங்கள் ஊற்றி நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒரு மாதம் வரைக்குமே வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த லிக்விட் வச்சு நம்ம பாத்திரம் க்ளீன் பண்ண போகிறோங்க. பாத்திரம் க்ளீன் பண்ணால் நம்ம சிங்க் கிட்ட வந்துடலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம சிங்க் உள்ளுக்குள்ளே எவ்வளோ பாத்திரம் இருந்தாலும் சரிங்க, அந்த பாத்திரம் உள்ளுக்குள்ளே தண்ணி எல்லாம் இருக்கு இல்லையா, தண்ணி ஃபுல்லாகவே சிங்க் உள்ளுக்குள்ளே ஊற்றி விட்டுருங்க. இந்த மாதிரி பாத்திரமெல்லாம் வச்சுட்டு அது மேலே நமக்கு எடுத்து இல்லையா லிக்விடை, அந்த லிக்விடை நீங்கள் ஒரு டைம் நம்ம நல்லா ஷேக் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி லிக்விட் நல்லா நம்ம ஷேக் பண்ணிட்டு அது மேலே கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் எல்லா பக்கம் படுற மாதிரி நல்லா நம்ம இந்த லிக்விட் தொளிச்சு விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி லிக்விட் ஃபுல்லாகவே நல்லா தொளிச்சு விட்ட பின்னாடி எப்போதும் போல் நீங்கள் ஸ்க்ரப் இல்லை நார் எது வேணாலும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி பாத்திரம் க்ளீன் பண்ணால் அந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். நம்ம நார்மலாக பாத்திரம் க்ளீன் பண்ணால் சோப்பை கையில் தொட்டு தொட்டு க்ளீன் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி க்ளீன் பண்ணால் ரொம்ப நேரமாகும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணால் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். டைம் ரொம்ப சேவ் ஆகும். ரொம்பவும் கை வலி இருக்கும் செய்யாது. இப்போ நான் பாருங்கள், ஒவ்வொரு டைம் நான் பாத்திரம் க்ளீன் பண்ணது எனக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. பாத்திரம் நல்லாவே நல்லா பல பலன்னு பளிச்சுனுமே ஆகிடுங்க. இப்போ நம்ம இந்த பாத்திரம் ஃபுல்லாகவே நல்லா நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான் பாருங்கள், பாத்திரம் ஃபுல்லாகவே நம்ம நல்லா தேய்ச்சாச்சு. நம்ம பாத்திரம் தேய்க்கும் போது ஒரு லிக்விட் நான் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் லிக்விட் தெளிச்சுட்டு எப்போதும் போல் நம்ம பாத்திரம் ஃபுல்லாகவே நல்லா நம்ம தேய்ச்சிக்கலாங்க. தேய்ச்ச பாத்திரம் ஃபுல்லாகவே நான் சிங்க் உள்ளுக்குள்ளே தள்ளி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம டேப்பை ஓப்பன் பண்ணி ஒவ்வொரு பாத்திரமும் நல்லா நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துகிட்டு பாத்திரம் ஃபுல்லாக பாருங்கள், நல்லா பள பளன்னு பளிச்சுன்னே இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் தேய்க்கும் போது கஷ்டமே தெரியாதுங்க. ஒவ்வொரு டைம் நீங்கள் சோப்பு தொட்டு ஸ்க்ரப் வச்சு நீங்கள் தேய்க்கும் போது ரொம்ப வேலை அதிகமாக தெரியும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் பாத்திரம் தேய்க்க ஆரம்பிச்சிங்கன்னா அந்த பாத்திரம் க்ளீன் பண்ணுற கஷ்டமே தெரியாது. கஷ்டமான வேலையுமே நமக்கு ரொம்ப ஈஸியாகவே தெரியுங்க. அதனால கண்டிப்பாக இந்த டிப்புமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் பாத்திரம் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி கூடைக்குள்ளேயே நான் வச்சாச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான டிப்பில் உங்களுக்கு எந்த டிப்ஸை பிடிச்சுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள், மறக்காமல் ஐஃப் கொடுங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.